குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது சக்தி பீடம் வாயிலாக டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டிற்கான மாத பொது பலன்களை நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் பார்க்குறோம். நேயர்களே, நீங்கள் தனுசு ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான ஒரு பதிவு தான் இந்த வீடியோ. நீங்கள் தனுசு ராசி லக்னத்தில் பிறந்திருந்து நம்ம வீடியோக்குள்ளே ரெகுலராக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ உங்களுக்கான இந்த மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய கிரகநிலைகள் இந்த மாதத்துக்கு எப்படி இருக்குன்றதை முதல்ல பார்ப்போம். தனுசுக்கு உங்களுடைய ராசியில இந்த மாத தொடக்கத்துல எந்த கிரகமும் இல்லை. ஆனா இரண்டாவது பாதியில சூரியனும் செவ்வாயும் இந்த மாதம் உங்களுக்கு 15ஆம் தேதிக்கு பிறகு பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த மாதம் கும்பராசி உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு பெயர்ச்சி ஆகிறாரு. மீனம் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி வக்கிரமா பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. அதே மாதிரி உங்களுடைய தனுசுக்கு 8ஆம் இடமாக வர்ற கடகத்துல குரு வக்கிரமா பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. 15ஆம் தேதிக்கு பிறகு குரு வந்துட்டு 7ஆம் இடமான மிதுனத்துக்கு அதே மாதிரி வக்ர நிலையில திரும்பி போறாரு. உங்களுடைய 9ஆம் இடமான சிம்மத்துல கேது சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. உங்களுடைய 11ஆம் இடமான துலாத்துல புதன் சஞ்சரிக்கிறாரு. 12ஆம் இடமான விருச்சிகத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கிறாரு. சூரியனும் புதனும் செவ்வாயும் சஞ்சரிக்கிறாங்க. அவங்க தான் 15ஆம் தேதிக்கு பிறகு இடம் மாறிடுறாங்க. ஸோ இதுதான் உங்களுக்கான கிரகநிலை. ஸோ இப்போ இந்த மாதம் இந்த பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை முதல்ல பார்த்துருவோம். முதல்ல தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு குரு வக்கரமா இருந்தா இது தன்னுடைய வாழ்க்கையில சில தவிர்க்க முடியாத சில மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்கும். குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்ன அதிபதி. ஸோ லக்னத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் வக்கரமாகும் போது தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பற்றின முடிவுகளோ, தன்னுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களோ, தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய வளர்ச்சிக்கான சில முக்கியமான முடிவுகளையோ எடுக்கிறதுக்கான ஒரு அமைப்பு உங்களுக்கு இந்த டைம்ல ஏற்படும். அதே போல குரு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீடான மீனத்துக்கும் அதிபதியான கிரகம். அதனால அவர் வந்து இந்த 4ஆம் இடத்தினுடைய காரகத்துவங்களையும் சில முக்கியமான தவிர்க்க முடியாத முடிவுகளை எடுப்பீங்க. சிலருக்கு திடீர்னு வீடு வாங்குற யோகம் அமையும். வீடு வாங்கக்கூடிய பாக்கியம், வீடு இல்லை லேண்டு மட்டும் இருக்குது அப்படின்னா அந்த லேண்டுக்கு மேலே வீடு கட்டுறதுக்கான ஒரு யோக்கியம், அதுக்கான சில அமைப்புகள்லாம் உங்களுக்கு வந்து இந்த டைம்ல இருக்கும். இது ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லை, அதே மாதிரி வீட்டை இடிச்சிட்டு கட்டுறது, புதுசாக ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டுறது, அந்த மாதிரியான குடியிருக்கும் இடம் சார்ந்த முக்கியமான முடிவுகளையும் இந்த டைம்ல நீங்கள் எடுக்கலாம். அதே போல இந்த நகை, சொத்துக்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லையுமே நீங்கள் உங்களுக்கு சில எதிர்பாராத ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்பட்டு அதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். ஸோ இது வந்து ஒரு நல்ல காலகட்டம். குரு வக்கரமாக இருக்கிறது. அவர் வந்து உச்ச வக்கரமாக இருக்காரு முதல் 15 நாட்கள். உச்ச வக்கரம்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ சிறப்பு கிடையாது. ஏன்னா குரு வந்து கொஞ்சம் பலம் குறைஞ்சிருக்காருன்னு அர்த்தம். உச்சத்தில் வக்கரமானா குரு பலம் குறைஞ்சிருக்காருன்னு அர்த்தம். அப்போ முதல் 15 நாட்கள் சில தேவையற்ற மனக்குழப்பங்களும் மனஸ்தாபங்களும் சில வருத்தங்களும் முடிவெடுக்க முடியாமல் தன்னைத்தானே கொஞ்சம் குழப்பிக்கிட்டு ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு ஸ்டேட்டுக்குள்ள இருக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். எதனால? சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல சில குழப்பங்கள் இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அதுதான் அந்த குழப்பங்கள் தான் உங்களுக்கு வந்து அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் ஃபீலிங் கொடுக்கும். அதுவுமே 15ஆம் தேதிக்கு பிறகு நல்லா பெட்டர் ஆகிடும். ஸோ பயப்பட வேணாம், நல்ல ஒரு காலகட்டம். அதே போல நம்ம தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு நாளுக்குரியவரும் வக்கரமா இருக்கிறதுனால படிப்பு விஷயத்திலையும் கவனமா இருங்க. அவசர முடிவுகள் எடுக்காதீங்க. இப்போ காலேஜ் ட்ராப் பண்ணிட்டு வரேன், இந்த ஸ்கூல் வேணாம் வேற ஸ்கூலுக்கு போறேன், இந்த வருஷம் டிஸ்கண்டினியூ பண்ணி இன்னொரு வருஷம் படிக்கிறேன், இந்த மாதிரி அவசர முடிவுகளை எடுக்காதீங்க. அதே போல உயர்கல்வி, மேல் படிப்பு மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிற மாதிரி இருந்தாலும் ரொம்ப கவனமா உங்களுடைய இந்த படிப்பை வந்துட்டு நீங்க கையில் எடுத்துக்கணும். தேவையற்ற மனக்குழப்பங்களை தவிர்த்துருங்க. இரண்டாவது பாதிக்கு மேல கொஞ்சம் அது தானாகவே குறைஞ்சிரும். முதல் 15 நாட்கள் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் தேவையில்லாமல் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறதுன்ற மாதிரி சூழ்நிலைகள் வரும். கவலைப்பட வேண்டாம். அம்மாவுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்கள் வந்து முதல் அந்த 15 நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதோ சிறு சிறு தொல்லைகள், ஒரு டாக்டர்கிட்ட போகிறது, ஒரு 1000 ரூபாய் செலவு அப்படின்ற மாதிரி சூழல்கள் வரலாம். அம்மாவுக்கு மனசு வருத்தப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. ஏன்னா இந்த டைம்ல அம்மா வந்து சங்கடப்பட்டாங்கன்னா அவங்களுடைய உடல் நலத்துல வந்து பாதிப்பு ஏற்படும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு சுக்கிரன் வலுவா இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு இல்லை. இருந்தாலும் குரு வக்கர நிலையில் இருக்கிறதுனால எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருந்தாலும் நீங்க அதை வந்து முதல்ல ஃபர்ஸ்ட் ஒரு தடவைக்கு 10 தடவை நல்லா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு சரியா வருமா அப்படின்றத நல்லா செக் பண்ணிக்கிட்டு நீங்க வந்து அந்த செயலில் ஈடுபடுங்க. மற்றபடி நல்லா தான் இருக்கு. ஆரோக்கிய பிரச்சனைகள் மனசளவுல சின்ன சின்ன குழப்பங்கள் வருமே ஒழிய பெரிய பாதிப்புகள் ஆரோக்கியத்துல ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆறுக்குரியவர் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அது வந்து ஒரு வகையில் விபரீத ராஜயோகம் தான். தேவையற்ற செலவுகள் குறையும், கடன் தொல்லைகள் கொஞ்சம் குறைஞ்சிரும். கடன் பிரச்சனை இருக்கவங்களுக்கு அதுலேருந்து வெளில வந்துடலாம். தேவையில்லாத எதிரிகள் அல்லது உங்க மேல பொறாமப்படுற நபர்களால் ஏற்படக்கூடிய ஒரு நெகட்டிவ் அந்த இமேஜ் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் நீங்க தவிர்த்திடலாம். ஸோ இந்த மாதிரியான நல்ல ஒரு அமைப்புகளும் இந்த மாதத்துல உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. சிறப்பான மாதம் தான். முதல் 15 நாட்கள் மட்டும் மனதளவுலையும் உடல் அளவிலையும் கொஞ்சம் நீங்க கவனமா இருந்தீங்கன்னா போதும். இந்த மாதம் நீங்க வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் நந்திகேஸ்வரர். அனுகூலமான எண்கள் 3, 12, 21. ராசியான நிறம் மஞ்சள். அனுகூலமான திசைகள் கிழக்கு மற்றும் வடகிழக்கு.